இதே மாதிரி மகர லக்னத்துக்கு வச்சுக்கோங்க. மகர லக்னம்னா
லக்னம் பத்து, ஒண்ணாம் இடம் பற்றாம் பத்தாம் இடம்.
ஒன்னாம் இடம் லக்னத்துடைய இவரு சிந்தனை செயல்பாடு, இவரே ஏதோ ஒரு வகையா போய் மாட்டிக்கிறது. இவருக்கு கிடைக்க வேண்டிய பொதுவா லக்ன பாவம் தெரிஞ்சுக்கனாவே இவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்காம போயிடும். அல்லது பசிக்கும் போது சாப்பாடு கிடைக்காது, அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு, சாப்பிட முடியாத போயிடும். லக்னம் திதி சூன்யமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்கும் அந்த விஷயத்தை வந்து அனுபவிக்க முடியாமல் போய்விடும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்ப லக்னம் வந்துருச்சு, இங்க வந்து பத்தாம் இடம் வந்துருச்சா? அப்ப பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க. தொழில் ஆரம்பிக்கிறாரு அல்லது எங்கேயோ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உயர் பதவி புகழ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கப்படும். ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணாங்கன்னா அது வந்து பத்தாம் இடம். அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்குவாங்க. இன்வெஸ்ட் பண்ணது மொத்தமா கை கையிருப்பு கரையும், இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு போய் அப்படியே மறுபடியும் திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து வந்து தொடங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துரும்.